தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஹாட் டாப்பிக்காக போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம John Arokiyasamy TVKவுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் பேசின ஒரு ஆடியோ யூடியூப்பில், சமூக வலைத்தளங்கள்ல எல்லா இடத்துலையும் வெளியாகி பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அதில் எல்லாரும் பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறது, அவரே சொல்லிட்டாரு 2%க்கு கம்மியாக தான் வரும். அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் எனி டைம் எங்கனாலும் தாவிடுவார், பிஜேபி பக்கம் தாவலாம், டிஎம்கேக்கு பக்கம் தாவலாம், ஒரு சிலர் ஏடிஎம்கேக்கு தாவலாம், கட்சி முழுவதும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது எப்படின்னு சொல்லி நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. அண்டு விஜய் கட்டுப்பாட்டில் ஒன்றுமே இல்லை. ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு இப்படி சொல்லும் போது இப்போ நிறைய பேர் டிசப்பாயிண்டடாக இருந்திருப்பீங்க. குறிப்பாக டிவிகேல இருக்கிறவங்க, ஆதரவாளர்கள், அபிமானிகள் அனைவரும். இந்த நிகழ்ச்சி, இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங், இந்த கால் ரெக்கார்டிங் எப்போ நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாநாட்டுக்கு முன்னாடி. அதை யாரும் பேசுறது இல்லை. என்னமோ இன்னைக்கு அவருங்க ரெண்டு டிஸ்கஸ் பண்ணி வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் உண்மையில பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் மாநாட்டுக்கு முன்னாடி அவர் யார்கிட்டயோ ஏதோ ஒரு அதிருப்தியில் பேசியிருக்கிறாரு. ஆனால் மாநாட்டுக்கு அப்புறம் சீனே வேற, சரிங்களா? ஸோ யாரும் இதை குறித்து நெகட்டிவாக நீங்கள் நினச்சிக்காதீங்க. குறிப்பாக தோழர்கள், தளபதியுடைய கண்ட்ரோலில் தான் கட்சி இருக்குது. ஏன்னாக்க ஒரு நிகழ்ச்சிக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தார். அதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க, என் ஃபோட்டோவெல்லாம் போடாதீங்க, நான் தளபதிக்கு காலம் முழுவதும் தொண்டனாக இருக்க தான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு அவர் சொன்னதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த கால் வந்துச்சுல்ல, அதுக்கு அப்புறமா நடந்த நிகழ்வுகளாக இருக்குன்னா தளபதி கண்டிச்சிருப்பார், புஸ்ஸி ஆனந்த் அதை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி சலசலப்புகளை வரதான் செய்யும். நமக்கு எதிராக செயல்படுறதுக்கு 1000 பேர் இருப்பான். டிஎம்கேல இருந்து இருக்கலாம், பிஜேபியில இருந்து இருக்கலாம், கூட இருக்கிறவனே கூட இருக்கலாம். ஆனால் தொண்டர்களாக, டிவிகே தொண்டர்களாக நாம் எப்பயுமே இதில் கட்சிக்கு உறுதுணையாக இருக்கணும், வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கணும். யாரும் தளபதி சொல்லாமல் எங்கேயும் போகக்கூடாதுன்ற மனநிலையில் இருக்கணும். தளபதி தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி இருந்தோம்னாக்க யாரை கண்டும் பயப்படணும் இல்லை. புஸ்ஸியானது போறியா போய்க்குன்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. வாழ்த்துக்கள், நன்றி.